ஹாய் விவஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். ட்ரீம் சேனலில் சேலம் மாவட்டம் சேலம் கார்பரேஷன் லிமிட்டில் இருக்கக்கூடிய சேலத்தில் ரொம்ப ஃபேமஸான லேண்ட்மார்க் ஃபைவ் ரோட்ஸ். நம்ம ஃபைவ் ரோட்ஸ்லேருந்து நம்ம டுவர்ட்ஸ் ஜங்ஷன் வர வழியில் ஸ்டேட் பேங்க் காலனி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏவிஆர் சர்க்கிள், அதாவது ஏவிஆர் ரவுண்டனான்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸான லேண்ட்மார்க்கு. அந்த ஏவிஆர் ரவுண்டனாலேருந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான ரொம்ப ஒரு அற்புதமான வீட்டுமனை பிரிவுன்னு சொல்லக்கூடிய 2 ஏக்கர் பரப்பளவில் கிட்டத்தட்ட 40 ஃப்ளாட்ஸ் இதில் இருக்குங்க. டோட்டலாக இந்த 40 ஃப்ளாட்ஸில் சைட்டுக்குள்ளே இடம் வாங்கி வீடு கட்டி ஆல்ரெடி ஒரு 3 வீடுகள் குடியிருந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த இதை பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த சைட்டை சுற்றியோட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான பெரிய பெரிய விஐபிஎஸ் குடியிருக்கக்கூடிய அந்த இதை நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த வீட்டுமனையை சுற்றிலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தென்னந்தோப்புக்கும் சென்டரில் ஒரு அற்புதமான அட்மாஸ்பியரில் இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு பசுமையான சூழலில் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய அனைத்து அடிப்படை வசதிகளும் நிறைந்த இந்த வீட்டுமனை பிரிவை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளே ரொம்ப வருஷமாக இடம் பார்த்துட்டு இருக்கீங்க, இடம் கிடைக்கல, வீடு கட்டுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேடிட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம், அற்புதமான வாய்ப்புன்னு சொல்லலாம். இந்த வாய்ப்பை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடியாக கீழே இருக்கக்கூடிய என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.